Wait wait, car வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, வெறும் 1.25 லட்சம் ரூபாய்க்கு ஸ்கார்பியோ கொடுத்தாங்க. ஆமாங்க, வண்டியோ தரமா இருக்கும். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 7 சீட்டர்லாம் எப்பவுமே ஒரு 15-20 வண்டி ஸ்டாக் கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்ல, 5 சீட்டர்லாம் உங்களுக்கு ரொம்ப லோ பட்ஜெட்ல இருந்தே 55,000 ரூபாயில இருந்தே வண்டிகள் இருக்குங்க. 7 சீட்டர் இப்போதைக்கு ஸ்டாக் பாத்தீங்கன்னா வெறும் 1,80,000 ரூபாயில இருந்து இருக்கு. அதுவும் ஸ்கார்பியோ, இனோவா, சஃபாரி இப்படி எக்கச்சக்கமான வண்டிகள் இருக்குங்க. அதனால தான் சொல்றேன், நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நாங்க கொடுக்குற ஆஃபர் அப்பதான் யூஸ் பண்ணி நீங்களும் உங்களோட காரை பை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலுமே உங்களுக்கு இஎம்ஐ வசதி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் கம்மியான இன்ட்ரெஸ்ட்ல பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, லோக்கல்ல அதாவது நம்ம ஷாப்ல இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு 1 ஹவர்லயே உங்களுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் எல்லாமே கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணி வண்டி டெலிவரியே நீங்க எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனும் நம்மகிட்ட இருக்கு. ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு அம்பாசிடர் பத்தி சொல்லவே தேவையில்ல. சொகுசோ பயங்கரமா இருக்கும். வண்டியோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பரா இருக்குங்க. அந்த வகையில நம்ம கிட்ட அம்பாசிடர்ல இருந்து, அம்பாசிடர் மட்டும் இல்ல, ஓல்டு ஜீப்ல இருந்து இப்போ எல்லாருக்கும் பிடிச்ச தார் வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்க. ஆமாங்க, தாருமே உங்களுக்கு 2021 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தெளிவான வண்டி, 4 வீல் டிரைவ் டீசல் வேரியன்ட்ல இருக்குங்க. வண்டி சேலுக்கு தான் இருக்கு. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லா பிராண்ட்ல உள்ள வண்டிகளும் இருக்குங்க. ஆமாங்க, அது மட்டும் இல்லைங்க, நீங்க ஒரு வண்டி நம்மகிட்ட எடுக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த வண்டி திருப்தி இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு வேற வண்டிகளுக்கு கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ஆஃபர் கூட நம்மகிட்ட இருக்கு. நம்ம கிட்ட எல்லா பிராண்ட் வண்டிகளுமே இருக்குங்க. அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட ஒன்னு இல்ல ஸ்டாக் இல்லாத வண்டிகள் நீங்க கேக்குறீங்கன்னா அந்த வண்டிகளையுமே உங்களுக்கு வித்தின் ஒரு 5 டேஸ்ல அரேஞ்ச் பண்ணி தரோம். நம்ம கிட்ட கார் வாங்கணும்னா மட்டும் இல்லைங்க, சேல் பண்ணனா கூட நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஆமாங்க, சப்போஸ் உங்களை வண்டியோட சேல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்ம கிட்ட கொண்டு வாங்க. வண்டியோட ரேட்டு நாங்க சொல்ற ரேட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா கூட நீங்க உடனே பேமெண்ட் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க சப்போஸ் நாங்க சொல்ற ரேட் உங்களுக்கு கட்டுப்படி ஆகல அப்படின்னா பார்க் அண்ட் சேல்ல கூட நீங்க பண்ணிக்கலாம். எங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா கூட நீங்க உங்களோட மெக்கானிக்கை கூட்டு வந்து வண்டிகளை நல்லா தரவா செக் பண்ணியே நீங்க வண்டி எடுத்துக்கலாங்க. நம்ம கிட்ட சன்ரூஃப் கார்லாம் நிறைய லோ பட்ஜெட்லயே கொடுத்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, நிறைய பேருக்கு சன்ரூஃப் காரு, ஸ்கார்பியோ வாங்கணும் அந்த மாதிரி நிறைய கனவுகள் இருக்கும். உங்களோட கனவுகளை தான் நாங்க பூர்த்தி பண்றதுக்கு நாங்க இருக்கோம். அதனால தான் சொல்றேன், நம்ம கிட்ட ஸ்டாக் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்காக நாங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் கம்மியான பட்ஜெட்ல வண்டி தரமா செக் பண்ணியே எடுத்து கொடுப்போங்க. நம்ம கிட்ட அல்டோல இருந்து ஆடம்பரமான வண்டிகள் நிறையவே இருக்கு. ஓன் போர்டு வண்டிகள் மட்டும் இல்லாம டீ போர்டு வண்டிகளுமே நிறைய லோ பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, நிறைய பேர் ஓன் போர்டு தான் கேட்பீங்க. அதாவது வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்றவங்க ஓன் போர்டு கேட்பாங்க. நிறைய பேர் தொழிலுக்கு பிசினஸ்க்காக கேட்கறவங்க டீ போர்டு கேட்பாங்க. அவங்களுக்காகவும் டீ போர்டு வண்டிகள் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா நிறைய வண்டிகள் ஆஃபர்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தாங்க இருக்கு. வண்டி கூகுள்ல நீங்க சந்து விக்கி கார்ஸ்னு டைப் பண்ணாலே நம்மளோட ஷாப் அட்ரஸ் லொகேஷன் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிரும். அதை பார்த்து நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும், தமிழ்நாட்டுல என்ன வேர்ல்டுல எங்க இருந்தாலுமே நீங்க நம்மளோட ஷாப்புக்கு வந்துடலாம். வீடியோல பார்த்த வண்டிகளோட எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதாவது ஆபீஸ் டைம்ல கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, ஒரு நம்பர் பிக் பண்ணி எடுக்கலைன்னா அடுத்த நம்பருக்கு ட்ரை பண்ணுங்க. நம்ம சந்து விக்கி கார்ஸ் பாத்தீங்கன்னா இன்ஸ்டால 300K ஃபாலோவரை தாண்டி போயிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, ஒரு ஐடியில இல்ல ரெண்டு ஐடியிலுமே உங்களுக்கு 300K ஃபாலோவர்ஸை தாண்டி போயிட்டு இருக்கு. யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா 50K தாண்டி போயிட்டு இருக்கு. ஒரு சேனல், இன்னொரு சேனல் பாத்தீங்கன்னா ஒரு 65K தாண்டி போயிட்டு இருக்கு. அது எல்லாமே உங்களோட சப்போர்ட்ல தானுங்க. அது மட்டும் இல்ல, வண்டிலாம் பாத்தீங்கன்னா போட்ட 1 ஹவர் ஏன் போட்ட 10 நிமிஷத்துலேயே சில வண்டிகளும் சோல்ட் அவுட் ஆகுது. அதுக்கு காரணம் நீங்க தான். அதே மாதிரி சப்போர்ட் நீங்க என்னைக்குமே கொடுப்பீங்கன்னு நாங்களும் நம்புறோம். அது மட்டும் இல்ல, எங்களோட இருந்து சைட்ல இருந்து நிறைய ரிப்ளை வரல, ஃபோன் கால் அட்டன் பண்ணலன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு நிவர்த்தி பண்றோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. அது மட்டும் இல்ல, வண்டியை பத்தின வேற எந்த டீட்டெயில் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க.